வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கொட்டும் மழைக்கு மத்தியில் யாழ் தையிட்டியில் வெடித்தது போராட்டம். மட்டக்களப்பில் இரவு நேரம் இடம்பெற்ற விபத்து, சம்பவ இடத்தில் ஒருவர் பலி. கிளிநொச்சியில் பார ஊர்தி மீது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு. துறவரம் பூணுகிறார் கோட்டாபய ராஜபக்ஷ. ஓரினச் சேர்க்கைக்கு அழைத்து இளைஞனுக்கு சிறுவர்கள் செய்த சம்பவம். உறையும் குளிரில் தொப்புள் கொடியுடன் சடலமாக கிடந்த சிசு. வடகிழக்கில் 4ஆம் தேதி வரை மழை தொடரும். வான்பாயும் குளங்கள், மக்களுக்கு எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோதமான விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பமாகியது. இந்த விகாரைக்கு எதிராக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துக்கு முந்தைய நாள் மாலையும் பௌர்ணமி தினத்தில் காலையிலிருந்து மாலை வரையும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவது வழமையாகும். அந்த வகையில் இன்று காலை கொட்டும் மழைக்கு மத்தியில் தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதிக்கருகில் போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள், அரசியல் கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தையிட்டி விகாரை தொடர்பாக உண்மைக்கு அப்பாற்பட்ட விடயங்களை யாழ்ப்பாணத்தில் வைத்து கூறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கொழும்பு வீதியில் புனானை 126 மைல்கல் பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிதிதென்னையைச் சேர்ந்த சம்சுதீன் முகமது நவாஸ் என்பவரே ஸ்தலத்தில் பலியாகியுள்ளார். சம்பவ தினமான நேற்று இரவு 7 மணியளவில் பொலனறுவையிலிருந்து கல்முனை நோக்கி பயணித்த மகேந்திரா சிறிய ரக மீன் லொரியுடன் ஓட்டமாவடியிலிருந்து ரிதிதென்னை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் புனானை பகுதியில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவர் சம்பவ இடத்தில் பலியானார். இதையடுத்து உயிரிழந்தவரின் சடலம் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் காவல்துறையின் கட்டளையை மீறிச் சென்ற பார ஊர்தி ஒன்றின் மீது காவல்துறை துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டுள்ளது. இன்று அதிகாலை 3 மணியளவில் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. அனுமதி பத்திரமின்றி மணல் ஏற்றிச் சென்ற பார ஊர்தியின் சில்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பார ஊர்தியின் எரிபொருள் தாங்கி மற்றும் டயர் என்பன பாதிக்கப்பட்டுள்ளன. துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னர் சந்தேக நபர்களான பார ஊர்தியின் சாரதி அங்கிருந்து தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தப்பிச் சென்றவரை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ துறவரம் போன வாய்ப்புள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளராக இருந்து 30 ஆண்டுகால போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் அதிக மக்கள் அங்கீகாரம் பெற்ற தலைவராக தனக்கென்று ஒரு பெயரை உருவாக்க அவருக்கு ஏராளமான வாய்ப்புகள் கிடைத்தன. ஆனால் அவருக்கு நெருக்கமானவர்கள் வழங்கிய தவறான ஆலோசனையின் பேரில் அவர் கடுமையான பொது எதிர்ப்பை எதிர்கொண்டு இறுதியில் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இருப்பினும் நாடு திரும்பிய பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மிகவும் அமைதியான கொள்கையை பின்பற்றினார். எந்தவொரு அரசியல் நடவடிக்கைகளிலோ அல்லது பொது நிகழ்வுகளிலோ பங்கேற்கவில்லை. மேலும் எந்தவொரு அரசியல் அறிக்கைகளையும் வெளியிடுவதையும் தவிர்த்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக அவர் பௌத்த தத்துவத்தின் பக்கம் ஆழமாக திரும்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் ஓரினச் சேர்க்கைக்கு அழைத்து இளைஞரிடம் பணத்தை கொள்ளையிட்ட சிறுவர்களுக்கு நீதிமன்றம் நூதன தண்டனை வழங்கியுள்ளது. திருப்பூரைச் சேர்ந்த தொழிலாளியொருவர் தன்னுடைய தொலைபேசியில் உள்ள செயலி மூலம் ஓரினச் சேர்க்கைக்கு விருப்பம் தெரிவித்து அதில் உள்ள எண்களை தொடர்பு கொண்டுள்ளார். மேலும் அந்த செயலியில் இருந்த நபர்கள் அந்த இளைஞனை தொடர்பு கொண்டு அருகில் பகுதிக்கு வரும்படி அழைத்த போது அந்த இளைஞன் மோட்டார் சைக்கிளில் சென்றார். அங்கு ஏற்கனவே காத்திருந்த 5 சிறுவர்கள் அந்த இளைஞனை தாக்கி அவரிடமிருந்து மோட்டார் சைக்கிள், தொலைபேசி, பணம் என்பவற்றை பறித்துக் கொண்டு விரட்டிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட அந்த இளைஞன் நல்லூர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததன் பேரில் 15, 16, 17 வயதுடைய சிறுவர்கள் 5 பேரை போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணையில் நேற்றைய தினம் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா கிரகரிவாவி கரையோரத்தில் புதிதாய் பிறந்த சிசு ஒன்றின் சடலம் இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டது. கிரகரிவாவியில் படகு சவாரி செய்கின்ற ஊழியர்கள், குறிப்பாக உயிர்காப்பு போலீசார் வழங்கிய தகவலை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த நுவரெலியா போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் தடயவியல் பரிசோதனைகளை மேற்கொண்ட பின் குறித்த சடலம் புதிதாக பிறந்த சிசு ஒன்றினுடையது என்பதை உறுதி செய்தனர். மேலும் தொப்புள் கொடியின் ஒரு பகுதி இன்னும் இருப்பதை கண்டறிந்தனர். இதனால் இந்த பிரசவம் வைத்தியசாலையில் நடைபெறவில்லை என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனையடுத்து போலீசார் நீதிமன்ற உத்தரவை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைகளுக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தென்பகுதி நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரக்கூடிய 4ஆம் தேதி வரை மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த மழை மத்திய, வடமத்திய, வடமேல், ஊவா, சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் எதிர்வரும் 4ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். வடமாகாணத்தின் பல குளங்கள் மீண்டும் வான்பாய தொடங்கியுள்ளன. மழை தொடரும் வாய்ப்புள்ளதால் இந்த நிலைமை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே குளங்களின் வான்பாயும் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் இது தொடர்பாக விழிப்புடன் இருப்பது அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் அறுவடை மற்றும் நெல் உலரவிடும் செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகள் இந்த நாட்களில் இந்த செயற்பாடுகளை தவிர்க்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விதைப்பு காலத்தின் சீரற்ற மழை, டிட்வா புயல் மற்றும் வெள்ளம் நோய்கள், குறைவான சந்தை விலை போன்ற பல்வேறு நெருக்கடிகளின் நெற்செய்கையை மேற்கொண்டுள்ள விவசாயிகள் உங்கள் நெல் அறுவடையையும் நெல் உலரவிடும் செயற்பாட்டையும் திட்டமிட்டு மேற்கொண்டு அவற்றை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது வலியுறுத்தல் விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நயினாதீவுக்கும் நெடுந்தீவுக்கும் இடையிலான கடற்பகுதியில் இந்திய இழுவைமடி படகுகள் அதிகமாக வந்து செல்வதாகவும் தினமும் ஈடுபட்டு வருவதாகவும் யாழ்ப்பாண மீனவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்நிலையில் நேற்றிரவும் நயினாதீவு கடலுக்குள் உள்நுழைந்த இந்திய மீனவர்கள் இழுவைமடி படகில் அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த சம்பவத்தை நேரடியாக காணொலி அழைப்பு மூலம் யாழ்ப்பாண இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு நயினாதீவு மீனவர்களால் காண்பிக்கப்பட்டது. எமது கடல் வளத்தை இந்திய மீனவர்கள் அழிப்பதோடு நயினாதீவு, நெடுந்தீவு, புங்குடுதீவு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழித்து வருகின்றனர். பொருட்சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். இலங்கை அரசு மீனவர் விடயத்தில் அக்கறையீனமாக செயற்படுகிறது. இலங்கையின் கடல் பாதுகாப்பை மீறி எவ்வாறு இந்திய இழுவைமடி படகுகள் தீவகத்துக்குள் நுழைகிறது? இலங்கையின் கடல் பாதுகாப்பு யார் கையில் என்பது புரியாத புதிராக உள்ளதாக அவர்கள் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதை தடை செய்வதற்கான உத்தியோகபூர்வ முன்மொழிவு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையால் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவரும் ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதியுமான இனோகோ ரணசிங்க இதற்கான சட்ட ஏற்பாடுகளை தயாரிப்பதற்கு சற்று கால அவகாசம் எடுக்கும் என தெரிவித்தார். இந்த தடையை நடைமுறைப்படுத்த நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம், ஆரம்பகால சிறுவர் அபிவிருத்திக்கான தேசிய செயலகம், தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆகிய 3 நிறுவனங்களின் ஆலோசனைகள் அவசியமாகும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் நாமால் சுதர்ஷன இதுகுறித்து கருத்து வெளியிடுகையில், சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதை ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகிறது என்றும் தெரிவித்தார். இலங்கை சமூக மருத்துவ நிபுணர்கள் கல்லூரி வெளியிட்ட ஆய்வறிக்கையின்படி கட்டுப்பாடற்ற சமூக வலைதள பயன்பாடு சிறுவர்களின் உடல் மற்றும் மனநலனை பாதிப்பதாக தெரிவித்துள்ளார். 8 முதல் 12 வயதுக்குடைய சிறுவர்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக 5 மணி நேரமும் இளைஞர்கள் 7 மணி நேரமும் திரைகளுக்கு முன்னால் செலவிடுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் நன்மைகளை தடுப்பது இதன் நோக்கமல்ல, மாறாக சிறுவர்களின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உகந்த பாதுகாப்பான சூழலை உருவாக்குவது இதன் இலக்கு என்று மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.